Hello guys, welcome back to my YouTube channel. So two days முன்னாடி நான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன், P C O S and thyroid இஷ்யூஸோட நான் எப்படி கன்சீவ் ஆனேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதோடையே நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்ததுங்க. ஸோ அதில் உங்களோட டவுட்ஸ் நிறையாவே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அது எல்லாத்துக்குமே நான் ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டேன். ஸோ அது எல்லாமே ஒரு வீடியோவாகவே நம்ம போஸ்ட் பண்ணிடலாம். அதே டவுட் வேறு யாருக்காவது இருந்ததுன்னா அந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Ovulation time and after ovulation can we do this yoga exercise? So இதுதாங்க நிறையா கேட்கப்பட்ட டவுட். ஓவுலேஷன் டைமில் இந்த யோகா நம்ம பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. என்னோடய ரெஸ்பான்ஸ் என்னவாக இருக்கும்னா, உங்களோட பாடிக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ நீங்கள் அதை பண்ணுங்கள். ஸோ யோகா எதுக்கு பண்ணுறோன்னா, நம்ம மைண்டை கொஞ்சம் ரிலாக்ஸாக கொஞ்சம் நேரம் வச்சுருக்கணும் அப்படின்றதுக்காக தான் யோகா பண்ணுறோம். ஓவுலேஷன் டைமில் நான் பண்ணேனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பண்ணேன், பட் அதிகமாக பண்ணலை. ஸோ ஓவுலேஷன் டைமில் ஆல்ரெடி உங்கள் பாடி கொஞ்சம் டயர்டாக இருக்கும். ஸோ என்னை கேட்டால் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பண்ணுற ஒரு இடத்துல ஒரு டென் மினிட்ஸ் பண்ணுங்கள். சிஸ்டர், நீங்கள் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணும்போது தைராய்டு டேப்லெட் எத்தனை பவர் எடுத்துக்கிட்டு இருந்தீங்க? ஸோ நெக்ஸ்ட்டு அதிகமாக கேட்கப்பட்ட கொஷின்ஸ் என்னன்னாக்கா தைராய்டு ரிலேட்டடாக தாங்க. நான் என்ன தைராய்டு டோசேஜ் எடுத்துக்கிட்டு இருக்கேன்னாக்கா ஹண்ட்ரட் எம்சிஜி. ஸோ அது என்னோடய வயசுக்கு ரொம்பவே அதிகம். இதுக்கான காரணம் என்னன்னாக்கா, நான் இதுவுமே வந்து இயர்லியாக தைராய்டு நம்மளுக்கு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான டேப்லெட் எடுக்காமல் இருந்தது தான் காரணம். நான் சின்ன வயசுலேயே நான் எடுத்திருந்தேன்னா அது ஓரளவுக்கு கண்ட்ரோலில் இருந்திருக்கும். ஸோ எவ்வளோ எம்சிஜி எடுக்கிறோன்றதெல்லாம் பெருசாக ப்ராப்ளம் கிடையாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு எடுக்கிற டேப்லெட்டை கரெக்டான டைமிங்கில் டெய்லி எடுங்க. ஸோ இப்போ மார்னிங் ஒரு five o'clock six o'clock எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா டெய்லி அதே டைம் முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணி எடுத்துருங்க. அது உங்களுக்கு பெட்டராக இருக்கும் தைராய்டு மேனேஜ் பண்ணுறதுக்கு. ப்ளஸ் நீங்கள் வந்து தைராய்டு டேப்லெட் போட்ட உடனே நீங்கள் டீ காஃபி எதுவுமே குடிக்காதீங்க. ஒன் ஹவர் எதுவும் சாப்பிடாதீங்க. ஸோ அது உங்களுக்கு அந்த தைராய்டு டேப்லெட் வந்து அப்சர்வ் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, உங்கள் தைராய்டை நீங்கள் கரெக்டாக மேனேஜ் பண்ணணும். ஏன்னா ப்ரெக்னென்சி டைம்லேயும் சரி, அது நார்மலாக இருக்கப்பையும் சரி, தைராய்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. அதை ரெகுலராக நீங்கள் கரெக்டான டோசேஜ் கொண்டு போகணும். ஒரு சில பேர்லாம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டோசேஜ் டாக்டர் எழுதி கொடுத்துருப்பாங்க. பட் ஆனால் அதை க பல வருஷமாக அதே டோசேஜே யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் அதெல்லாம் ரொம்ப தப்புங்க. முக்கியமாக ப்ரெக்னென்சி டைமில் கரெக்டான டோசேஜ் எடுங்க. டூ மந்த்ஸ் ஒன்ஸ் நான் ஃபாலோ பண்ணது என்னென்னா, டூ மந்த்ஸ் ஒன்ஸ் நான் கண்டிப்பாக பிளட் செக் எடுத்து பார்த்துருவேன், தைராய்டு தைராய்டு என்ன லெவல்ஸில் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி டாக்டர் நம்மளுக்கு ஒரு டோசேஜ் கொடுப்பாங்க. அந்த டோசேஜ் ஃபாலோ பண்ணுங்கள். முக்கியமாக ப்ரெக்னென்சி டைம்லலாம் தைராய்டு வந்து இல்லாதவங்களுக்கே தைராய்டு வருங்க. ஸோ அது கொஞ்சம் அந்த லெவல்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாறும். நீங்கள் எப்போவுமே ஒரே டோசேஜ் எடுக்காதீங்க, அது மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ கண்டிப்பாக டாக்டர் கிட்டே கேட்டுட்டு அதுக்கு உங்கள் வெயிட்டுக்கேற்ற டோசேஜ் நீங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஸோ அதுதான் வந்து குழந்தைக்குமே நல்லது, நம்மளுக்கும் நல்லது. நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு நாள் கூட தைராய்டு டேப்லெட் மிஸ் பண்ணாதீங்க, அது ரொம்ப தப்பு, முக்கியமாக ப்ரெக்னென்சி டைமில். ஸோ ஏன்னா இந்த டவுட்டும் ஒருத்தர் கேட்டிருக்கீங்க, கண்டினியூஸாக டேப்லெட் போடணுமான்னு சொல்லிட்டு. உங்களுக்கு ஹைப்போ தைராய்டிசமாக இருந்தது அப்படின்னாக்கா லைஃப் லாங் நீங்கள் டேப்லெட் எடுத்து தான் ஆகணும்.
Hyper thyroidism அப்படின்னாக்கா நம்ம பாடி சுரக்க வேண்டிய அளவை விட அதிகமான தைராய்டு ஹார்மோன் சுரக்கிறது. ஸோ அதுக்கு வந்து லைஃப் லாங் டேப்லெட் எடுக்க தேவையில்லைன்னு தான் உங்களுக்கு ஹைப்போ தைராய்டிசமா ஹைப்பர் தைராய்டிசமான்னு சொல்லிட்டு, ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் லைஃப் லாங் போடணுமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் ஒருத்தவங்க டவுட் கேட்டிருக்கீங்க, சிஸ் எனக்கு ஒன் டியூப் தான் இருக்குது, எக்டோபிக் ப்ரெக்னன்சி ஆப்ரேஷன்ஸ் பண்ணி ஒன் இயர் ஃபோர் மந்த்ஸ் ஆச்சு, இன்னும் ப்ரெக்னென்ட் ஆகலை, ஸோ ஏதாச்சும் ரெமெடி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. ஸோ எக்டோபிக் ப்ரெக்னன்சி பற்றி எனக்கு பெருசாக ஐடியா இல்லைங்க. ஸோ உங்களுக்கு வேணும்னா நான் கன்சல்ட் பண்ண டாக்டரோட கான்டாக்ட் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய இமெயில் ஐடி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு டாக்டரோட டீட்டெயில்ஸ் நான் இது பப்ளிக்காக நான் ஷேர் பண்ணலாமா என்னென்னு எனக்கு தெரியும். நீங்கள் ஒரு மெயில் பண்ணுங்கள், நான் அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். நான் என்ன ஹாஸ்பிட்டல் நான் விசிட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க கண்டிப்பாக மணி மைண்டடான டாக்டர் கிடையாது. அதனால் நான் அவங்கள நான் அவங்கள சஜஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பாருங்கள், எல்லாமே நல்லதே நடக்கும். ஸோ நெக்ஸ்ட் டவுட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு P C O S problem and hormonal imbalances and egg growth இது அதிகமாக இருக்குது சிஸ், மேரேஜ் ஆகி நைன் இயர்ஸ் ஆகுது, பேபி ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ இன்ஸ்லி இந்த hormonal imbalance, egg growth related problem முக்கால்வாசி உங்களோட லைஃப் ஸ்டைல்னால தான் வருது. உங்களோட சுகர், ஆயில், அப்புறம் கார்போஹைட்ரேட்ஸ் எடுத்துக்கிறத லிமிட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஹார்மோனல் ப்ராப்ளம்ஸ்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகி வருங்க. ஸோ அது நீங்கள் இல்லைனாலுமே வந்து நீங்கள் ரெகுலராக இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து நீங்கள் உங்கள் அப்டோமன் ஒர்க் ஆகிற மாதிரி, உங்கள் வயிறு வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகிற மாதிரி ஏதாவது ஒரு வேலை எப்போவுமே பண்ணிக்கிட்டே இருங்க, யோகா இல்லைனாலும். ஸோ நெக்ஸ்ட் கமெண்ட் என்னன்னு பார்ப்போம். கங்க்ராட்ஸ் சிசி, அந்த யோகா எல்லாமே நீங்கள் ரெகுலராக பண்ணீங்களா? ஸோ ஆமாங்க, நான் ரெகுலராக தான் பண்ணேன். டெய்லி மார்னிங் மா டெய்லி மார்னிங் இல்லைன்னா ஈவினிங் நான் பண்ணிடுவேன். ஸோ எனக்கு டைம் கிடச்சதுனாக்கா ஈவினிங்கும் பண்ணுவேன், மார்னிங்கும் பண்ணுவேன். ஸோ உடம்பு எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னாக்கா நான் ஈவினிங் விட்டுருவேன். ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் பண்ணுங்கள். ஸோ ஸோ அந்த யோகா எல்லாமே பண்ணீங்களா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நான் எல்லாமே பண்ணேன்னாங்க. ஸோ என்னால் முடிஞ்சது, முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணேன். ஸோ உங்களுக்கு சொன்ன யோகா எந்த டைமில் பண்ணுறது பெட்டர் அப்படின்னாக்கா மார்னிங் நல்லா ஒரு வெயில் வரதுக்கு முன்னாடி இங்கே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெட்ரு. டீ காஃபி குடிப்பீங்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ நான் டயட்டில் இருக்கும்போது டீ காஃபி ரொம்ப கம்மி பண்ணிக்கிட்டேங்க. குடிக்காமலாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது, கம்மி பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வீக்லி ஒன்ஸ் ஒரு ஜங்க் ஃபுட்டு கூட எடுத்துக்கலாங்க, தப்பு கிடையாது. ரொம்ப அகெயின் நான் தான் சொல்லுவேன், ரொம்ப போட்டு உங்கள் உடம்பு ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காதீங்க. ஒரு பீரியட்ஸ் டைமில் நீங்கள் யோகா பண்ணீங்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ பீரியட்ஸ் டைம்லலாம் நான் பண்ணலைங்க, எனக்கு அந்தளவுக்கு உடம்புல தெம்பு கிடையாது. ப்ளஸ் வந்து எனக்கு அது அன்கம்ஃபர்டபுளாக தோணுச்சு. ஏன்னா ஆல்ரெடி அந்த டைமில் ப்ளீடிங் இருக்கிறனால நம்ம ரொம்ப வயிற்றை போட்டு நம்ம ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கக்கூடாது.
ஸோ ஒரு சில பேர்லாம் வந்து ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஃபியூ டேஸ் முன்னாடி உங்களுக்கு என்னென்ன சிம்டம்ஸ் இருக்குன்ற மாதிரி கொஷின்ஸ்லாம் கேட்டிருந்தீங்க. ஸோ அதெல்லாம் நான் டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் மென்ஷன் பண்ணலான்னு நான் நினச்சேன். பட் ஓகே, நான் இங்கேயே நான் கிளியர் பண்ணிடுறேன். ஸோ எனக்கு என்னென்ன சிம்டம்ஸ்லாம் இருந்தது அப்படின்னாக்கா, ஒயிட் டிஸ்சார்ஜ் இருந்ததுங்க, மில்கி ஒயிட் டிஸ்சார்ஜ் இருந்தது. ஸோ யூஸ்வலாக இருக்கிறத விட கொஞ்சம் அதிகமாக இருந்தது, ரொம்பலாம் கிடையாதுங்க. ஸோ ஸோ நெக்ஸ்ட்டு முக்கியமான சிம்டம் என்னன்னாக்கா, எனக்கு எப்போவுமே பீரியட் நெக்ஸ்ட் டே வரப்போகுது அப்படின்னாக்கா மொதல் நாள் வந்து எனக்கு கீழே ஒரு மாதிரி சுருக்கு சுருக்குன்னு ஒரு பெயின் இருக்குங்க. ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் அது போயிடும். அந்த மாதிரி எனக்கும் பெயின் இருந்தது. பட் நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா எனக்கு பீரியட்ஸ் வர கிடையாது. ஸோ இன்னொரு சிம்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எனக்கு செஸ்ட் பெயின் இருக்கும், ஷார்ப்பான ஒரு செஸ்ட் பெயின் இருக்கும். கரெக்டாக ஒரு ஒன் ஆர் டூ செகண்ட்ஸ் தாங்க இருக்கும். ஸோ அது வந்தது, பட் நெக்ஸ்ட் டே பீரியட்ஸ் வரல. ஸோ இதுவும் ஒரு சிம்டம்ங்க. நெக்ஸ்ட்டு வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ட் வித் பிசிஓடி எப்படின்னு போடுங்க சிஸ். தைராய்டு இல்லை, பட் இன்சுலின் ரெசிஸ்டன்ட்னால மைல்டு பிசிஓடி இருக்குது, அதுக்கு சொல்லுங்கள் சிஸ். நீங்கள் வந்து ரொம்ப டெக்னிக்கலாலாம் யோசிக்க வேணாங்க, நீங்கள் அவ்வளோலாம் போக தேவை கிடையாது. இன்சுலின் ரெசிஸ்டன்ஸு அது இது எதுவுமே தேவை கிடையாது. நீங்கள் PCOS மொதல் எதனால் வருதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ப்ராப்பர் லைஃப் ஸ்டைல் இல்லாதது, அதிக சுகர் இருக்கிற ஃபுட்ஸ் எடுத்துக்கிறது, அதாவது மார்னிங் ஏஞ்சோடனே சுகரை நீங்கள் ஸ்பைக் பண்ணுற மாதிரி, உங்களோட சர்க்கரை அதிகமாக ஸ்பைக் ஆகிற மாதிரி எந்த ஃபுட்டும் எடுத்துக்காதீங்க. ஸோ நெக்ஸ்ட்டு அதிகமாக நீங்கள் கேட்டிருந்த கொஷின் என்னன்னாக்கா, பீரியட்ஸ் முடிஞ்சு எவ்வளோ நாள் கழித்து கனெக்டில் இருந்தாக்கா ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி டவுட் கேட்டிருந்தீங்க. ஸோ எப்போவுமே வந்து ஒரு எல்லாருக்கும் ஒரு தப்பான புரிதல் என்னன்னாக்கா, பதினாலாவது நாள் தான் நம்மளுக்கு ஓவுலேஷன் டேட்டு அப்படின்னு சொல்லிட்டு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது கிடையாதுங்க. ஸோ இப்போ ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்லணுன்னாக்கா, இப்போ எனக்கு ஜனவரி ஒன் பீரியட் டேட் அப்படின்னாக்கா, நெக்ஸ்ட்டு பீரியட் எனக்கு பிப்ரவரி ஒன் அப்படின்னாக்கா, ஃபஸ்ட் அதுலேருந்து ஃபோர்டீன் டேஸ் நீங்கள் மைனஸ் பண்ணி அந்த டைமில் தாங்க நீங்கள் கணக்கில் இருக்கணும். ஃபஸ்ட்டு ஃபோர்டீன் டேஸ் உங்களுக்கு கணக்கில் வராது. ஸோ இது வந்து ஸோ நிறையா பேருக்கு எப்போ கணக்கில் இருக்கணுன்றது தான் டவுட்டாக இருக்குது. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நிறையா பேர் கேட்டிருந்த ஒரு டவுட் என்னன்னாக்கா, எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, எல்லாமே நார்மலாக தான் இருக்குது, பட் பீரியட் கன்ஃபார்ம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு புரியுது உங்களோட கஷ்டம். ஸோ எப்போவுமே வந்து ஒரு கேர்ள் மேலே தான் இது இருக்கும், ப்ராப்ளம் இருக்குன்றது வந்து ஒரு தப்பான புரிதலுங்க. இப்போல்லாம் நிறைய பேர் ஹஸ்பண்டுக்குமே ப்ராப்ளம் இருக்குது. ஸோ ஒரு ரெண்டு மூணு மாதம் ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு கடைசியில் ஹஸ்பண்டுக்கு தான் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ கடைசியில் ஹஸ்பண்டுக்கு தான் ப்ராப்ளம் அப்படின்னாக்கா அந்த பண்ண ட்ரீட்மெண்ட்டே வேஸ்ட்டு தாங்க. ஸோ வந்து ப்ராப்ளம் ஹஸ்பண்டுக்கும் இருக்கலாம், நமக்கும் இருக்கலாம். ஸோ அதை வந்து மொதல் அதை நீங்கள் கிளியர் பண்ணிக்கோங்க, ஹஸ்பண்டுக்கு தான் ப்ராப்ளமா உங்களுக்கு ப்ராப்ளமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நெக்ஸ்ட் கொஷின் என்னன்னாக்கா, என்ன பொசிஷன் இருக்கணும் ஆஃப்டர் கனெக்டில் இருந்ததுக்கப்புறம் என்ன பொசிஷனில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. ஸோ நான் கேள்விப்பட்ட வர பர்டிகுலர் பொசிஷன்ஸ்லாம் கிடையாதுங்க. நீங்கள் நார்மலாகவே இருக்கலாம். கனெக்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு சில பேர் தலகாணிலாம் யூஸ் பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாம் தேவை கிடையாதுங்க, நார்மலாகவே நீங்கள் இருங்க.
அவ்வளோதாங்க கமெண்ட்ஸு. மீதி ஏதாவது உங்கள் கமெண்ட்ஸ் மிஸ் ஆயிருந்ததுன்னா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேங்க. முடிஞ்சோ சாரிங்க, நான் வீடியோ ரொம்ப லேட்டாக போடுறேன். ஏன்னா வந்து நான் எந்திரிச்சதே இன்றைக்கி ரெண்டு மணிக்கு தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சோடனே வீடியோ வேலையில் உட்காந்துட்டேன். நான் இன்னும் சாப்பிடவும் இல்லை. அதனால தான் நான் ரொம்ப டல்லாக பேசுகிறேன். இந்த வீடியோ எடுத்து முடிச்சுட்டு உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஸோ இதுக்கு மேலேயும் இன்னும் நான் நிறையா இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. ஸோ ஸோ அவ்வளோதாங்க. இதுக்கு வரைக்கும் சப்போர்ட் பண்ண மாதிரியே இனிமேல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.